இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். எப்பயுமே தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே வந்து சூப்பரான டே, எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஆக்சுவலி என்ஜாய் பண்ணுற தாண்டி வந்து எல்லாருமே கண்டிப்பாக ஒரு படத்துக்கு போவாங்க. ஸோ தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே சூப்பர் சூப்பர் படங்கள், நிறைய படங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் Release ஆகும். பட் ஆனால் இந்த வாட்டி வந்து நிறைய பெரிய படங்கள் Release ஆகிறதுனால மக்கள்லாம் சின்ன ஒரு எதிர்பார்ப்புலேருந்து ஏமாந்து போயிட்டாங்க தான் சொல்லுவோம். பட் இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து ஒரே ஒரு ரசிகரோட ஃபேன்ஸுக்கு மட்டும் பயங்கரமான ஒரு ட்ரீட்டாக இருக்க போகுது. யார் அப்படின்னு கேட்டால் சூர்யா சாரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சூப்பர் டூப்பர் ட்ரீட்டாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா பெரிய படங்கள்லாம் எதுவுமே Release ஆகல. பட் இருந்தாலும் ஒரு சூப்பரான விஷயம் வந்து நடக்க போகுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா kaappaan படத்தோட Teaser கரெக்டாக சாயங்காலம் 7 மணிக்கு Release ஆக போகுது. ஸோ பொதுவாகவே வந்து சூர்யா சார் படம் அப்படின்னாலே பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் வந்து ஒரு வருஷம் சூர்யா சாரை ஸ்க்ரீனில் பார்க்கவே இல்லை. ஸோ அதனால் பயங்கரமான எதிர்பார்ப்புகள் இருந்தால் கூட ngk படம் வந்து மே 31ஆம் தேதி Release ஆக போகுது. அதை தொடர்ந்து வந்து kaappaan படம் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி Release ஆக காத்துட்டு இருக்கு. ஷூட்டிங்லாம் முடிஞ்சது, டப்பிங் ஃபோட்டோவே வந்து சூப்பராக வைரல் ஆச்சு. அதை தொடர்ந்து வந்து டீசரே Release ஆகும் போது 7 மணிக்கு. இந்த படத்தில் நிறைய ஸ்பெஷல் இருந்தாலும் இந்த படத்தில் இன்னொன்று கேட்டால் மோகன்லால் நடிச்சிருக்கார், arya, சாயிஷா, சமுத்திரகனிமே சூப்பரான ஒரு டீம். kv anand இயக்கத்தில் harris jayaraj மியூசிக்கில் லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரித்து சூப்பராக வெளியே வரப்போகுது. ஸோ நாளைக்கு 7 மணிக்கு நீங்கள் ரெடியாக இருங்க டீசருக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.